இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். தேவதூதர்களுக்கு சந்தேகம் வருமா? அதுவும் அந்த சந்தேகத்தை நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க தீர்த்து வைக்க முடியுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இந்த பிரபஞ்ச கேள்விக்கான பதில தேடலாம். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு பிரபஞ்ச நாடகத்தோட மையப்புள்ளியே. நம்ம கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க? பூமியில இல்ல, பரலோகத்துல. அங்கதான் கடவுளோட அதிகாரத்துக்கே ஒரு பெரிய சவால் கிளம்புச்சு. அதாவது ஹெல்லல்னு ஒரு சக்தி வாய்ந்த தேவதூதர், பின்னால நாம சாத்தான்னு சொல்றோமே, அவர் கடவுள் மேலேயே ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறார். பாருங்க, இது வெறும் ஒரு கருத்து வேறுபாடு இல்ல. இது ஒரு பெரிய சட்ட போராட்டமா, ஒரு தார்மீக போராட்டமா வெடிக்குது. இதனால மத்த தேவதூதர்கள் மனசுலயும் ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம் மெதுவா பரவ ஆரம்பிக்குது. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இது வெறுமனே ஒரு கிளர்ச்சி மட்டும் கிடையாது. இது ஒரு சட்ட ரீதியான சவால். இத உணர்ச்சி பூர்வமா பேசி தீர்க்க முடியாது. இதுக்கு உறுதியான ஆதாரம் வேணும். புரியுதுங்களா? நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு வழக்கு இது.
சரி, அப்போ இந்த பிரபஞ்ச வழக்குல கடவுள் தரப்புலேருந்து வந்த முதல் ஆதாரம் என்ன? வாங்க பார்க்கலாம்.
கடவுள் எப்படி தன்னோட சட்டங்கள் அன்பானதுன்னு நிரூபிக்கிறார் தெரியுமா? தன் படைப்புகள் செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கான தண்டனைய தன் சொந்த மகனையே ஏத்துக்க வைக்கிறார். யோசிச்சு பாருங்க, இதை விட பெரிய அன்புக்கான சான்று என்ன இருக்க முடியும்?
ஆனா இங்க ஒரு சிக்கல். சிலுவை கடவுளோட அன்ப சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிச்சது உண்மைதான். ஆனா ஹெலல் கேட்ட அந்த மூல கேள்விக்கு அது பதில் சொல்லலையே. அதாவது பலவீனமான மனுஷங்களால உண்மையிலே இந்த கட்டளைகளை எல்லாம் கடைபிடிக்க முடியுமா? அதனால தேவதூதர்கள் மனசுல அந்த முக்கியமான சந்தேகம் அப்படியே இருந்துச்சு. முதல் ஆதாரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். ஆனா அந்த வழக்க முழுசா முடிக்க அது மட்டுமே போதாது. அப்போ அந்த இறுதி யாராலையும் மறுக்க முடியாத ஆதாரம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து, நம்மள மாதிரி மனிதர்களிடமிருந்து. இது எப்படி நடக்குதுன்னு பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். முதல்ல குற்றச்சாட்டு என்ன? கடவுளோட சட்டம் சாத்தியமே இல்லாத ஒண்ணு. இதுக்கு சாட்சிகளா யாரு வரா? நம்ம மனிதர்கள். அவங்க சாகுற நிலைமை வந்தா கூட அந்த சட்டங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கறாங்க. அப்போ தீர்ப்பு என்னவா இருக்கும்? சட்டம் சாத்தியமானதுதான்னு நிரூபிக்கப்படுது. பாத்தீங்களா, மனிதர்களோட செயல்பாடு தான் இந்த பிரபஞ்ச வழக்கையே தலைகீழா மாத்துது.
இந்த முக்கியமான நட்சத்திர சாட்சிகளா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மனிதர்கள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லப்படுது. அந்த எண்ணிக்கை தான் இந்த 1,44,000.
சரி, இவங்களோட வெற்றிக்கு கிடைக்க போற மகுடம் என்ன தெரியுமா? அதுதான் முதல் உயிர்த்தெழுதல். அதாவது மத்த எல்லாரும் உயிர்த்தெழும்புறதுக்கு 1000 வருஷம் முன்னாடியே இவங்க மட்டும் உயிர்த்தெழுந்து அரசர்களா ஆட்சி செய்வாங்க. மரணத்தையும் பாவத்தையும் ஜெயிச்சதுக்கு இது ஒரு பொதுவான அங்கீகாரம். இந்த ஒரு அற்புதத்தை பார்க்க தான் பரலோகத்துல தேவதூதர்கள் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மனித சாட்சிகளோட தியாகம் எப்படி பரலோகத்துல இருந்த அந்த பெரிய சந்தேகத்தையே உடைச்சு அவங்களோட சுயாதீன சித்தத்தை முழுமையாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நாம இவ்ளோ நேரம் பார்த்த முழு கதையோட ஒரு சுருக்கம்தான் இந்த டைம்லைன். பாருங்க, முதல்ல ஒரு சந்தேகத்துல ஆரம்பிக்குது, அப்புறம் சிலுவை மூலமா கடவுளோட அன்பு நிரூபிக்கப்படுது, அடுத்ததா மனிதர்களோட தியாகம் மூலமா கடவுளோட நீதி நிரூபிக்கப்படுது, கடைசியா இந்த ரெண்டு ஆதாரங்களையும் பார்த்து தேவதூதர்களோட சித்தம் முழுமையடையுது. எவ்ளோ ஒரு அற்புதமான பயணம் பாத்தீங்களா?
இந்த மனிதர்களோட வெற்றியை நேரடியா பார்க்கும்போது தேவதூதர்களோட மனசுல இருந்த அத்தனை சந்தேகமும் காத்துல பறந்து போகுது. கடவுளோட அன்பும் சரி, நீதியும் சரி, ரெண்டுமே அவங்களுக்கு கிறிஸ்டலா தெளிவா புரியுது. இதனால என்ன ஆகுதுன்னா, எதிர்காலத்துல பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பே அவங்க கிட்ட இருந்து நீக்கப்படுது. அவங்களோட சுயாதீன சித்தம் முழுமையாக்கப்படுது. பிரபஞ்ச ஒழுங்கு திரும்பவும் நிலைநிறுத்தப்படுது.
ஆக கடைசியில என்ன தெரியுது? பரலோகத்துல இருக்கிற மிக உயர்ந்த தேவதூதர்கள் கூட கடவுளோட குணத்தை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களோட தியாகத்தையும் விசுவாசத்தையும் ஒரு சான்றா பார்க்க வேண்டியிருந்தது.
அதாவது பரலோகத்துல எழுந்த ஒரு ஆழமான கேள்விக்கு பதில் நம்ம கிட்ட, மனிதர்கள் கிட்ட இருந்துச்சு. இதுதான் இந்த முழு கதையோட முக்கியமான டேக்அவே. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. மிக உயர்ந்த உண்மைகளை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு வெறுமனே அறிவு மட்டும் போதுமா, இல்ல அதை நிரூபிக்கிற மாதிரி விசுவாசத்தோட ஒரு செயல் விளக்கம் தேவையா? இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?